கள்ளுனா என்ன, பதனினா என்ன? அதாவது பனைமரத்தில் கல் வடியுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கள்ளுன்னா என்ன, அது எப்படி தயாரிப்பாங்க இப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதுக்கு விளக்கம் என்ன சொல்றீங்க? கள்ளுனா என்ன?
கல்லுனா என்ன, பால் இடுக்கி கலையம் கட்டுவாங்க. அந்த கலையம் கட்டின உடனே பதனின்னா சுண்ணாம்பு தடவணும்.
ம்
கல்லுன்னா சும்மா தாங்க அப்படியே கலையத்தை கட்டுவாங்க.
ம் ம் கல்லுன்னா இப்போ நேராக மரத்தில் அப்படியே வடியும், சொட்டு சொட்டாக பால் மாதிரி
மரத்தில் இருந்து அப்படியே வடிகிறது, வடியும். ஆமாம்,
வடிகிறது தான் கல். பதனின்னா வந்து அந்த பானையில் சுண்ணாம்பு தடவி அவ்வளோதான்.
சுண்ணாம்பு தடவுவாங்க.
அப்போ வந்து தயாரிக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது அது நேராக மரத்தில் இருந்த வடிகிறது தான் கல்.
அதெல்லாம் கிடையாது. ம். கல்.
இப்போ பதனின்றது சுண்ணாம்பு தடவுறது, அதுதான் அதில் கூட வந்து சுண்ணாம்பு சேர்க்குறாங்க.
ம். ஆமாம்,
ஓகே ஓகே. அது வந்து ரொம்ப ஆரோக்கியமானது, எல்லாரும் குடிக்கலாம்.
ஆரோக்கியம் ரெண்டுமே. பதனியும் ஆரோக்கியம்தான், கல்லும் ஆரோக்கியம்தான்.
ரெண்டுமே குடிக்கலாம், யார் வேணாலும் குடிக்கலாம்.
ஆமாம், யார் வேணாலும் குடிக்கலாம், ஒன்றும் செய்யாது.
பச்சை குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு வந்து என்ன ஊற்றுவாங்க? கல் ஊற்றுவாங்களா, பதனி ஊற்றுவாங்களா?
பதனியும் ஊற்றுவாங்க, கல்லும் ஊற்றுவாங்க. பாலாடையில் ஊற்றி ஊற்றுவாங்க.
இப்போ பிறந்த குழந்தைக்கு ஊற்றுவாங்க.
ம். ஆ,
அது ஆரோக்கியமானது தான்.
ஆரோக்கியமானது தான்.